வெண்டைக்காய் குழம்பு செய்ய தேவையான பொருட்கள்: வெண்டைக்காய், சின்ன வெங்காயம், பூண்டு, ரெண்டு தக்காளி பழம், கருவேப்பிலை, எலுமிச்சைப்பழ சைஸில் கொஞ்சம் புளி. அரைக்கிறதுக்கு தேங்காய், ஒரு பல்லாரி, சின்ன சீரகம், கருவேப்பிலை, இதெல்லாம் அரைக்கிறதுக்கு. குழம்பு மிளகாத்தூள் ஒரு நாலு ஸ்பூன், கல் உப்பு. புளியை கழுவி தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம். இது எல்லாம் தான் வெண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள். வெண்டைக்காய் புளிக்குழம்பு. இப்போ அந்த கழுவி வச்சுருக்க வெண்டைக்காவை துணியை வச்சு தொடச்சி குழம்புக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்குள்ளேயும் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் வெட்டி வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் அரைச்சி வச்சு இந்த வெட்டி வச்ச வெண்டைக்காவை எண்ணெயில் போட்டு லைட்டாக வதக்கி, எண்ணெய் காஞ்சிட்டு இவ்வளோ வதங்கினா போதும். இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சாச்சு. அதே கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை இதையும் போட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் போட்டுக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை போட்டுக்கலாம். அப்புறமா கல் உப்பு, குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். லைட்டாக பச்சை வாடை போன உடனே நான் ஃபில்டர் பண்ணி வச்சேன் புளி கரைசலை உள்ளே ஊற்றிக்கலாம். அந்த ஸ்டேஜில் உப்புலாம் இருக்கா, காரம் கரெக்டாக இருக்கான்னு நம்ம செக் பண்ணிக்கணும். செக் பண்ணிவிட்டு மூடி போட்டு கொதிக்க வைக்கலாம். நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் லைட்டாக எண்ணெயில் போட்டு வச்சுருந்தோம்ல, அந்த வெண்டைக்காவை குழம்புல போட்டுறணும். குழம்புல போட்டு தீயை முக்கால் வாசி வச்சு மூடி போட்டு விட்டுறணும்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் சிம்லேயே வச்சு விட்டுறணும். வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிட்டு நான் சுற்றி சூழ் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நிற்க பார்த்தீங்களா? ரெடி ஆகிட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். வெண்டைக்காய் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ இந்த குழம்பு சுவையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சமைச்சு பாருங்கள். வெண்டைக்காய் குழம்பு ரெடி.